Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவிற்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து சென்றனர். 45 நாட்கள் நடந்த இந்த விழாவில் திரைப்பிரபலங்கள் பலரும் வந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி சென்றனர். அலைமோதிய அந்த கூட்டத்திற்கு நடுவில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த மோனலிசா போஸ்லே என்ற 17 வயது சிறுமியின் முகம் அதிக பார்வையாளர்களை ஈர்த்தது. ருத்ராட்ச மாலைகளை விற்று வந்த அவர் ஒரே இரவில் உலக அளவில் ஃபேமஸ் ஆனதால் பலரும் மோனலிசாவுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கும்பமேளா வீடியோ வெளியாகி வைரலான பிறகு பிரவுன் பியூட்டி என அழைக்கப்படும் மோனலிசாவுக்கு சினிமா வாய்ப்பு கொடுக்க இருப்பதாக இயக்குனர் sanoj mishra அறிவித்திருந்தார். அதற்காக மோனலிசாவின் பெற்றோரை நேரடியாக சந்தித்து டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற படத்தில் ஹீரோயினாக நடிப்பதற்கு 1 லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்திருந்தார். இதனிடையே பாலிவுட்டில் the diary of West Bengal, Ramki Janmabhoomi உள்ளிட்ட சில படங்களை இயக்கிய sanoj mishra பாலியல் வன்கொடுமை வழக்கில் டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். sanoj mishra மீது உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதான பெண் ஒருவர் டெல்லியில் இருக்கும் நபி கரீம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் கடந்த 2020ஆம் ஆண்டு சனோஜ் மிஸ்ராவை டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் மூலம் சந்தித்தேன். பின்பு அவருடன் நன்கு பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் அவர் என்னை சந்திக்குமாறு கேட்டுக்கொண்டார். நான் அதற்கு மறுப்பு தெரிவித்த போது தன்னை சந்திக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என கூறியிருந்தார். அதனால் பயந்து போய் 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அவரை நேரில் சென்று சந்தித்தேன். அப்போது அவர் என்னை ஒரு ரிசார்ட்டுக்கு அழைத்துச் சென்று போதைப் பொருள் கொடுத்து பாலியல் துன்புறுத்தல் செய்தார். அத்தோடு அதை போட்டோ மற்றும் வீடியோவாக எடுத்து தன்னுடன் உறவில் இருக்கும்படி பிளாக்மெயில் செய்தார். இதற்கிடையில் தன்னை திருமணம் செய்து கொள்வதாகவும் திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தருவதாகவும் கூறி கடந்த சில ஆண்டுகளாக லிவிங் டுகெதரில் இருந்துள்ளார். அந்த சமயத்தில் சம்பந்தப்பட்ட பெண்ணை பயங்கரமாக தாக்கிய sanoj mishra கட்டாயப்படுத்தி 3 முறை அவரை கருக்கலைப்புக்கு ஈடுபடுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி தன் மீது புகார் கொடுத்தால் உறவின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை லீக் செய்து விடுவதாகவும் மிரட்டினார் என அந்த புகாரில் அந்த பெண் குறிப்பிட்டிருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் sanoj mishra மீது பாலியல் துன்புறுத்தல், கட்டாய கருக்கலைப்பு உள்ளிட்ட சில பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு sanoj mishra டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அவரை டெல்லி போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். இதனிடையே sanoj mishra படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்ட மோனலிசாவின் கதி என்னவாகும் என ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் பாலிவுட் சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.